chuchu TV
கதை நேரம்.
வணக்கம், நான் தான் உங்க சூச்சு. இதுதான் கிறிஸ்மஸ் ஈவ். எனக்கு கிறிஸ்மஸ்னா ரொம்ப பிடிக்கும். கிறிஸ்மஸ் மரத்துக்கு அலங்காரம் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிறிஸ்மஸ்க்கான கேக் பேக் பண்ண அம்மாக்கு ஹெல்ப் பண்றது எனக்கு பிடிக்கும். ஆனா அது எல்லாத்தையும் விட கிறிஸ்மஸ்ல எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா பரிசுகள் கிடைக்கும். கிறிஸ்மஸ் பரிசுகள் கிடைச்சா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால கொஞ்ச நேரம் எங்க கூட இருங்க. எனக்கும் டாக்குக்கும் சாச்சாக்கும் என்ன பரிசு கிடைக்குதுன்னு நீங்க பார்க்க மாட்டீங்களா? அடேங்கப்பா, எல்லாமே பார்க்க அழகா இருக்கு.
அட ஆமா. ஏ சூச்சு டாக்கு, உங்களுக்கு கிறிஸ்மஸ் பரிசா என்ன கிடைச்சா பிடிக்கும் சொல்லுங்க?
நான் சொல்லட்டா? பாப்பாக்கு டைனோ மாமா வேணும்.
அது ரொம்ப நல்லா இருக்குமே. பிக்கப்பு கப்பாக்கு, என் செல்ல தம்பி டாக்கு, இந்த கிறிஸ்மஸ்க்கு உனக்கு டைனோசர் பொம்மை கிடைக்க வாழ்த்துக்கள். ஆமா, உனக்கு என்ன வேணும் சூச்சு?
நான் என்ன ஆசைப்படுறேன்னு உனக்கு தெரியுமா? பல பலன் மின்ற ஒரு புது பியானோ.
சூச்சு, நீ ஆசைப்பட்ட மாதிரி பியானோ கிடைக்க என்னோட வாழ்த்துக்கள்.
உனக்கு என்ன வேணும் சாச்சா? நீ என்ன பரிசு வேணும்னு ஆசைப்படுற?
எனக்கு ரொம்ப ஆசை எதுனா ஒரு பெரிய சிகப்பு நிற மகிழுந்து பொம்மை.
நீ ஆசைப்பட்ட பரிசு உனக்கு கிடைக்க வாழ்த்துக்கள் சாச்சா. கிறிஸ்மஸ் பரிசுகளை பத்தி நினைச்சு பார்த்தாலே நல்லா இருக்குல்ல?
பசங்களா, நாம கொஞ்ச நேரம் வெளியில போய் பனியில விளையாடலாமா?
சரி
சரி.
அப்பா, நாங்க இங்க மிதிவண்டி ஓட்டலாமா?
கண்டிப்பா செல்லம். சரி வா போலாம்.
ஏய், இது ரொம்ப நல்லா இருக்கு.
வணக்கம் மிஸ்டர் ராபர்ட்.
கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள் மிஸ்டர் ராபர்ட்ஸ்.
வணக்கம் குழந்தைகளே, உங்களுக்கும் கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள். மிதிவண்டி நல்லா இருக்கு.
நன்றி மிஸ்டர் ராபர்ட்ஸ்.
நன்றி மிஸ்டர் ராபர்ட்.
உண்மை என்னன்னா, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு நானும் என் மகனுக்கு இந்த மாதிரி ஒரு மிதிவண்டி வாங்கணும்னு தான் நினைச்சேன்.
நீங்க அதை வாங்கிட்டீங்கன்னு நம்புறேன் மிஸ்டர் ராபர்ட்ஸ்.
அது என்னன்னா, நான் வாங்கல. அது வாங்குறதுக்கு தேவையான பணத்தை என்னால சேமிக்க முடியல. அடுத்த கிறிஸ்துமஸ் பண்டிகைக்குள்ள முடியும்னு நினைக்கிறேன். சரி, நான் வரேன்.
சரி பசங்களா, நாம இப்ப உள்ள போய் கிறிஸ்மஸ் மரத்தை அலங்கரிக்கலாமா?
சரிங்கப்பா.
சரிங்கப்பா.
ஆமா, யார் அது? பசங்களா, கிறிஸ்மஸ் தாத்தா வந்திருக்காரு.
சாண்டா கிளாஸ் வந்துட்டாரு.
கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள் என் செல்ல பிள்ளைகளா. உங்களுக்கு கிறிஸ்துமஸுக்கு ஏதாவது தேவைப்படுதா? இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு நீங்க ஆசைப்பட்டது ஏதாவது வேணுமா?
ஆமா, வேணும் சாண்டா.
ஆமா வேணும் சாண்டா.
அப்படின்னா நான் இந்த நாற்காலியில உட்கார்ந்துப்பேனா? நீங்க ஒவ்வொருத்தரா வந்து என் காதுக்குள்ள ரகசியமா நீங்க ஆசைப்பட்டதை சொல்லிட்டு போவீங்களா?
சரிங்க சாண்டா.
சரிங்க சாண்டா.
முதல்ல நீ போ பேபி டாக்கு. அடுத்து நீ சாச்சா.
இப்ப நீ போகணும் சூச்சு.
என்ன ஒரு அற்புதம்! உங்க 3 பசங்களும் இந்த கிறிஸ்துமஸுக்கு ஒரே விஷயத்தை தான் ஆசைப்பட்டிருக்காங்க.
அப்படின்னா நீயும் இதேதான் ஆசைப்பட்டியா?
அப்படின்னா நீயும் இதை தான் ஆசைப்பட்டியா?
நிஜமாவா?
நிஜமாவா? ஆனா இவங்க ஒவ்வொருத்தரோட விருப்பங்களும் வித்தியாசமா இருக்குமே, அப்புறம் எப்படி ஒரே மாதிரி கேட்டாங்க?
அது என்ன, இவங்க ரொம்ப அன்பானவங்க, பெரிய மனசு உள்ளவங்க, கிறிஸ்துமஸோட உண்மையான அர்த்தத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிற பசங்க. சொல்லுங்க பசங்களா, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு உங்களுக்கு என்னென்ன வேணும்னு உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க.
அது வந்து அம்மா, அப்பா, மிஸ்டர் ராபர்ட்ஸ் அவரோட மகனுக்கு ஒரு மிதிவண்டி வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அதை வாங்க முடியலன்னு நம்ம அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு.
அதை நாங்க கேட்டதுமே இந்த கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு என்ன வேணும்னு முடிவு பண்ணிட்டோம். மிஸ்டர் ராபர்ட்ஸோட பையனுக்கு மிதிவண்டி கிடைக்கணும்னு.
அதைத்தான் சாண்டா கிட்ட சொன்னோம். இந்த கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு எங்களுக்குன்னு எதுவுமே வேண்டாம், அதுக்கு பதிலா மிஸ்டர் ராபர்ட்ஸோட மகனுக்கு ஒரு மிதிவண்டி கிடைச்சா நல்லா இருக்கும், அதுதான் எங்களுக்கும் சந்தோஷம்.
ஆ, சமத்து பசங்களா, உங்களுக்கு எவ்ளோ பெரிய மனசு செல்லங்களா.
கிறிஸ்மஸ் பண்டிகையை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கீங்க சூச்சு, சாச்சா, டாக்கு. உங்களை நினைச்சா பெருமையா இருக்கு.
நீங்க கேட்ட மாதிரியே உங்க கிறிஸ்துமஸ் ஆசை நிறைவேற்றப்படும். கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
எங்க கிறிஸ்மஸ் ஆசை உண்மையிலே நடந்துருச்சு. அது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு நம்ம உதவுறதுனால அதிக சந்தோஷம் கிடைக்கும்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நீங்களும் இதே மாதிரி மத்தவங்களுக்கு உதவி செய்ய முயற்சி பண்ணுங்க.
அது கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு முந்தின நாள். பசங்க எல்லாரும் சூச்சு வீட்ல தான் இருந்தாங்க. சாச்சா, சீக்கா, அப்புறம் கஸ்லி கிறிஸ்மஸ் பொருட்களை செய்ய உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சூச்சுவும் சீக்குவும் கிறிஸ்மஸ் மரத்தை அலங்கரிக்க உதவி பண்ணாங்க. பேபி டாக்கு, பேபி கூச்சா, பேபி லூசியும் சாண்டா கிளாஸ் வருகைக்கு காத்துக்கிட்டு இருந்தாங்க.
சாண்டா வரத்துக்காக காத்துட்டு இருக்கேன். அவரு நம்ம பரிசுகளையும் கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன்.
அவரு சிரிச்சுக்கிட்டே வந்து இத சொல்லணும்னு ஆசையா இருக்கு.
திடீர்னு பேபிஸ்க்கு ஒரு சத்தம் கேட்டுது.
சாண்டா, நம்ம சாண்டா
சாண்டா வரல, ஆனா சில பரிசுகளை விட்டுட்டு போயிருக்காரு. இது நம்ம சாச்சாவுக்கும் சீக்காவுக்கும் கஸ்லிக்கும்.
ஆனா சாண்டா எங்க போனாரு? நம்ம பரிசுகள்லாம் எங்க?
சாண்டா நம்மள மறந்துட்டாரா?
இல்ல பேபிஸ், சாண்டா உங்களை மறக்கல.
அவர் திரும்ப வருவாருன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி பரிசுகளையும் கொண்டு வருவாருல்ல?
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திரும்பவும் டோர் பெல் சத்தம் கேட்டது.
சாண்டா கண்டிப்பா சாண்டாவா தான் இருக்கணும்.
ஓ, சாண்டா ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அவரு சூச்சுவையும் சீக்குவையும் நெருப்பிடத்துக்கு போக சொல்றாரு.
சரி வா, நம்ம போவோம். ஓ, இங்க பாரு, இந்த பரிசுகள் நமக்காக வந்திருக்கு சீக்கு.
சாண்டா தான் நமக்காக இதை வச்சுட்டு போயிருப்பாரு.
சாண்டா மறுபடியும் போயிட்டாரு. நம்ம பண்ண தின்பண்டங்களை கூட அவர் சாப்பிடல.
அவர் நமக்கும் எந்த பரிசும் கொடுக்கல, சாம்புக்கும் கொடுக்கல.
ஓ, இங்க பாருங்க, சாண்டா சாம்புக்கு ஒரு பரிசு விட்டுட்டு போயிருக்காரு.
ஆனா எங்களுக்கு அவர் எதுவுமே கொடுக்கலையா?
இருங்க இருங்க, அங்க கூரை மேல எனக்கு ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. வாங்க வாங்க, போய் என்னன்னு பார்க்கலாம். Mister Harlow.
Hi பசங்களா, என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆனா என் கூட இன்னொருத்தரும் வந்திருக்காரு. இதோ
சாண்டா.
ஓ ஓ ஹோ, கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். மேரி கிறிஸ்மஸ் பசங்களா. நான் உங்களை மறக்கல பேபிஸ்.
நன்றி.
வாங்க, நீங்க எனக்காக செஞ்சதை சாப்பிடலாம். நல்லா இருக்கு, ரொம்ப சுவையா இருக்கு.
Baby Taku, baby Lucy, baby Kucha, சூச்சுவும் மத்த பசங்களும் சாண்டா கிளாஸ் கூடயும் மிஸ்டர் ஹார்லோ கூடயும் கிறிஸ்மஸ் பண்டிகைய ரொம்ப நல்லா கொண்டாடினாங்க.
உங்க எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.